இந்த adani விவகாரத்துல தமிழ்நாட்டுல வந்து சந்திச்சதா சொல்றாங்க.
இப்படி அதானியை பற்றிய கேள்விக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்ல தெரியாம பதில் சொல்ல முடியாம தப்பிச்சுட்டு போன காட்சி இன்னைக்கு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அனைவருக்கும் அன்பு வணக்கம். திமுகவுக்கு எப்படி மக்களை குழப்பறதுக்கு ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு ஆயுதம் பயன்படுதோ அதே மாதிரி பப்பு ராகுலுக்கும் காங்கிரசுக்கும் ஒரு ஆயுதம் தொடர்ந்து பயன்பட்டு இருக்கு. அந்த ஆயுதத்தோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா adani. காங்கிரஸை எப்பப்ப மக்கள் வந்து வெறுக்கிறாங்களோ, எப்பப்ப காங்கிரஸை வந்து செருப்பால மக்கள் அடிக்கிறாங்களோ அப்பெல்லாம் பப்பு ராகுலும் காங்கிரஸும் பயன்படுத்துற வார்த்தை adani adani அப்படிங்கிற வார்த்தை. இப்ப மீண்டும் அந்த வார்த்தையை நாடாளுமன்றம் கூட போற நேரத்தை பார்த்து பயன்படுத்த துவங்கியிருக்காங்க, கத்த துவங்கியிருக்காங்க. நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் என்ன பண்றாருன்னா ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. எப்பா இருபத்தி ஐந்தாம் தேதி நாடாளுமன்றம் கூட போகுது, குளிர்கால கூட்டத்தொடர் நடக்க போகுது அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. அந்த அறிவிப்பை வெளியிட்டு அடுத்த சில மணி நேரங்கள்ல அமெரிக்கால இருந்து ஒரு பரபரப்பான ஒரு அறிக்கை வருது. அமெரிக்க நீதிமன்றம் ஒரு கருத்தை சொல்லிட்டாங்க. அதாவது இந்திய தொழிலதிபராக இருக்கிற adani இந்தியாவில் இருக்கிற சில மாநிலங்களோட அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு புகார் வருது. இந்த புகார் வந்த உடனே மகாராஷ்டிரா தேர்தலில் தோண்டு போய் கடந்து ஐயையோ அப்படின்னு வெக்கி தலை குனிஞ்சிருந்த காங்கிரஸ்காரங்களும் இந்த பப்பு ராகுலும் ஆஹோ ஓஹோ அப்படின்னு adani adani அப்படின்னு கத்த துவங்கியிருக்காங்க. இந்த சவுண்டு எல்லா மாநிலத்திலும் அப்படி இப்படி அரச பரசலா ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா தமிழகத்துல அப்படியே ஒலிக்க ஆரம்பிச்சு அப்படியே அமங்கி போனதை காண முடிஞ்சுது. இந்த விவகாரம் வந்த உடனே அந்த சுண்டி விக்காரன் ஒரு நியூஸை வெளியிடுறாங்க. லஞ்சம் கொடுக்க முன் வந்ததாக adani மீது குற்றச்சாட்டு, சூரிய சக்தி மின்சார ஒப்பந்தம் பெற இந்திய அரசு அதிகாரிகளுக்கு இருநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர்களுக்கு மேல் லஞ்சம் கொடுக்க முன்வந்ததாக தொழிலதிபர் gautam adani மீது நியூயார்க் நீதிமன்றத்தில் பரபரப்பு புகார், பிடிவாரண்ட் பிறப்பித்தது நீதிமன்றம் அப்படின்னு ஒரு செய்தியை வெளியிடுறான். ட்ரையல் பார்க்கறதுக்காக ஒரு செய்தியை வெளியிடுறான். இந்த செய்தியை வெளியிட்ட உடனே எல்லாம் கண்ணா பின்னான்னு காரி துப்புறாங்க, கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. ஏண்டா முட்டா பயல சுண்டிவி, நீ அந்த செய்தியை முழுசா போட்டியாடா அப்படின்னு கேட்குறாங்க. என்னன்னா அந்த செய்தியில ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு, adani வந்து லஞ்சம் கொடுக்க முயன்றார் அப்படின்னு இவங்க சொல்றாங்கல்ல, அது எந்தெந்த மாநிலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்தீஸ்கர், தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், இந்த மாநிலங்கள், ஒடிசா, இந்த மாநிலங்கள்ல தான் லஞ்சம் கொடுத்திருக்காரு.
வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. ஆனா அதுல தமிழ்நாடு இருக்கிறதுனால இந்த சுண்டு விக்காரன் அந்த பேரை சொல்லவே கிடையாது. ஏன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அவங்க குற்றச்சாட்டு வச்ச ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு காலகட்டங்கள்ல சத்தீஸ்கர்ல பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சி, ஆந்திரால பாத்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டி, ஒடிசாவை பாத்தீங்கன்னா நவீன் பட்நாயக்கோட ஆட்சி, நம்ம தமிழகத்தை பாத்தீங்கன்னா அந்த காலகட்டங்கள்ல நம்ம ஸ்டாலின் ஐயாவோட ஆட்சி, திமுகவோட ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. எப்பா என்னப்பா நம்மளோட செய்தியை போட்டோம், ஆனா பாத்தீங்கன்னா அந்த அமெரிக்க நீதிமன்றத்துல ரொம்ப தெளிவா தமிழ்நாட்டோட பேரை மென்ஷன் பண்ணிருக்காங்களே அப்படின்னு அதிர்ச்சி அடைந்த திமுகவினரும் இந்த சுண்டிவியும் இந்த விவகாரத்தை பத்தி வெளியில பேசவே இல்லை. திருடனுக்கு தேள் கொத்துற மாதிரி பேசாம இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் நிறைய ஒரு சில மீடியாக்கள்ல செய்திகள் வெளிவந்தது. adani தனி விமானம் பிடிச்சு தமிழகத்துக்கு வந்ததாகவும் சபரீசனோட ரொம்ப நெருங்கி இருந்ததாகவும் பேசினதாகவும் தகவல் வெளிவந்தது.
சென்னை வந்த தொழிலதிபர் gautam adani முதல்வர் ஸ்டாலினின் மருமகன் சபரீசனை சந்தித்து பேசியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் பகிரங்கமா ஆதாரமா குற்றச்சாட்டை கூட அப்ப முன் வச்சாரு.
முதலமைச்சர் சந்திச்சாரா, மருமகனை சந்திச்சாரா? லீலா பேலஸ்ல யார் சந்திச்சாருன்னு அந்த மர்மங்கள்லாம் வருகின்ற காலத்துல வெளியே வரும்.
இப்படி நிறைய குற்றச்சாட்டுகள் அந்த காலகட்டங்களை தொடர்ந்து வந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா இதே திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன பேசுனாங்க, இதே உதயநிதி ஸ்டாலின் என்னென்ன பேசினாருன்னா, நாங்க அதானியை உள்ளே விட மாட்டோம், adani எவ்வளவு பணக்காரரா இருக்காரு தெரியுமா, அதுக்கு யார் காரணம், மோடி தான் காரணம்,
திரு அதானியோட குடும்பம் உலக பணக்காரர் பட்டியல்ல
அடங்கொம்மால.
எத்தனாவது இடம்? adani ரெண்டாவது இடம். இருக்கிற அத்தனை பொது தரையும் தூக்கி அதானிட்ட கொடுத்தாச்சு.
அடங்கொம்மால.
adani ஏர்போர்ட் வந்துருச்சு, adani ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு,
அடங்கொம்மால.
adani போர்ட் துறைமுகம் வந்துருச்சு, குஜராத்ல adani ஸ்டேடியம்,
அடங்கொம்மால.
இப்படி அனைத்தையும் தூக்கி adani கையில கொடுத்திருக்கிறீங்க. யார் இந்த adani? உங்களுடைய மிக மிக நெருங்கிய நண்பர்
எல்லா டெண்டரையும் அவருக்கு கொடுக்குறாங்க, எல்லாமே அவருக்கு கொடுக்குறாங்க, மோடி வந்து விமானி இல்லாம கூட போவாரு, ஆனா adani இல்லாம போக மாட்டாரு அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம பேசுனது உதயநிதி ஸ்டாலின்.
திரு மோடி அவர்களே. நீங்க அடிக்கடி விமானத்துல போறீங்க,
ஒத்த பைத்தியக்கார கூதி.
நீங்க விமானி இல்லாம கூட போவீங்க, ஆனா adani இல்லாம போக மாட்டீங்க.
இப்படியெல்லாம் பேசிப்புட்டு திமுக என்ன வேலையை தெரியுமா பார்த்தாங்க, தமிழகத்துல அதானியே வாங்க அம்பானியே வாங்க அப்படின்னு பல ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல பல ஆயிரக்கணக்கான ரூபாயை தமிழகத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் தமிழகத்துல adani கொட்டி கொடுத்திருக்காப்ல.
Adani Group has inked memorandums of understanding worth over rupees
I don't care.
forty-two thousand seven hundred crore at the Tamil Nadu Global Investors Meet twenty twenty-four.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
என்ன நியாயம் பார்த்தீங்களா? அதாவது ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி மோடி விமானம் இல்லாம கூட போவாரு, ஆனா அதானி இல்லாம போக மாட்டாரு அப்படின்னு எதுக மோனையா பேசி அப்படியே மக்களை ஏமாத்தி எப்படியாவது ஓட்டு வாங்கணும். ஆனா ஆட்சிக்கு வந்த உடனே நாங்க வந்து அப்படியே சிவப்பு கம்பளம் என்ன என்ன தங்கத்திலேயே கம்பளம் விரிச்சு அதானியா வரவேற்போம் அப்படிங்கிற மாதிரி திமுகவோட செயல்பாடுகள் இருந்துட்டு இருக்கு. இந்த விவகாரம் இப்படி போயிட்டு இருக்கிறதுனால தான் வெளியில நம்ம தலை காட்ட முடியாது, நம்ம பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிறதுனால இன்னைக்கு அதானி சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எப்பா சாமி கும்பிடுறண்டா சாமி அப்படின்னு இந்த செய்தியாளர்களுக்கு டாட்டா காட்டிட்டு இன்னைக்கு ஓடின காட்சியை தான் நம்ம பார்த்திருப்போம்.
இந்த அதானி விவகாரத்துல தமிழ்நாட்டுல வந்து சந்திச்சதா சொல்றாங்க.
இப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் ஓடணும்? துணிச்சலா நின்று எப்பா என் மேல எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் இல்லை, நாங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அதானியை எப்படி எதிர்த்தோமோ அதே மாதிரி தான் இப்பவும் எதிர்க்கிறோம், தமிழகத்துல உள்ள அதானியை நுழைய விடமாட்டோம் அப்படின்னு துணிச்சலா ஏன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால சொல்ல முடியல? காரணம் என்னன்னா அதானி கோடிக்கணக்கான ரூபாயை இங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. கடந்த காலங்களில் இவங்களெல்லாம் வந்து சந்திச்சது உண்மைதான் அப்படிங்கிற செய்திகள் கூட இப்போ வந்துட்டு இருக்கு. அதனால முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைதெறிக்க ஓடிய காட்சி அன்னைக்கு மக்கள் காரி துப்பி ஷேர் பண்ணிட்டு வர்றாங்க. இப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஓடின காட்சிகள் பரபரப்பா ஓடிட்டு இருக்கையில இன்னொரு சைடு இன்னொரு காட்சி பரபரப்பா வெளியாகிட்டு இருக்கு. அதாவது பப்பு இருக்காப்புல நம்ம எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் பூந்தி அவர் வந்து செய்தியாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க, இதே அதானி விவகாரத்தை கேட்கிறாங்க. உடனடியாக அவர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு பதில் தெரியலைன்னா நீ பேசாம எந்திரிச்சு போயிருக்கணும், தெரியலன்னு சொல்லியிருக்கணும். ஆனா ஒரு அறிவுபூர்வமான ஒரு கருத்தை முன்வைக்கிறாப்புல. என்ன சொல்றாப்புலன்னா, பாஜகவோட கேள்வியெல்லாம் என்ன நோக்கி நீங்க கேட்காதீங்க அப்படின்னு செய்தியாளர்களை நோக்கி பதில சொல்ல
ने अभी दो मिनट पहले कहा कि ये बीजेपी के सवाल हैं। आपने ही स्वयं ब्रदर, आपने स्वयं बोला।
यस, बीजेपी का बीजेपी।
செய்தியாளர்கள் சரியான டோஸை கொடுத்து அனுப்புனாங்க. அந்த காட்சியையும் இன்னைக்கு மக்கள் கழுவி கழுவி ஊத்தி ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி அகில இந்தியா பப்பு ஒரு சைடு, தமிழக பப்பு ஒரு சைடு அப்படின்னு பத்திரிகையாளரை கண்ட உடனே தெரிச்சு ஓடுற காட்சியை பார்த்து ஊரே சிரிச்சுக்கிட்டு இருக்கு. நம்மளும் சிரிப்போம். இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.